ஹரியானா மற்றும் பஞ்சாப் எல்லையான ஷம்பு எல்லையில் வைத்திருக்கக்கூடிய அனைத்து தூண்களையும் அல்லது அனைத்து பேரிகேடுகளையும் அங்கிருந்து உடனடியாக அகற்றம் செய்யுமாறு உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கிறது. உடனடியாக அங்கிருக்கக்கூடிய பேரிகேடுகளையும் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தூண்களையும் ஒட்டுமொத்தமாக நீக்க வேண்டும் என்றும்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஹரியானா மற்றும் பஞ்சாப் எல்லையான ஷம்பு எல்லையில் வைத்திருக்கக்கூடிய அனைத்து தூண்களையும் அல்லது அனைத்து பேரிகேடுகளையும் அங்கிருந்து உடனடியாக அகற்றம் செய்யுமாறு உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கிறது. உடனடியாக அங்கிருக்கக்கூடிய பேரிகேடுகளையும் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தூண்களையும் ஒட்டுமொத்தமாக நீக்க வேண்டும் என்றும், உடனடியாக விவசாயிகளுக்கான தீர்வை அங்கிருக்கக்கூடிய மாநில அரசாங்கம் பேச்சுவார்த்தையின் மூலமாக நடத்த வேண்டும் என்றும், அங்கே அதாவது தேசிய நெடுஞ்சாலையை ஒரு பார்க்கிங் ஏரியா போன்று மாற்றக்கூடாது என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து ஆரம்பித்தது விவசாயிகளுடைய போராட்டம். ஷம்பு எல்லை வரையில், அதாவது ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைவரும் ஷம்பு எல்லையில் ஒன்று கூடி மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை வைத்திருந்தார்கள். எதற்காக என்றால் குறைந்தபட்ச ஆதரவு விலையை தர வேண்டும், விவசாயிகளுக்கான ஓய்வூதிய திட்டங்களை அளிக்க வேண்டும், எம் எஸ் சுவாமிநாதன் அறிக்கையின்படி அதில் இருப்பவற்றை விவசாயிகளுக்காக செய்து கொடுக்க வேண்டும், லக்கிம்பூர் கேரியில் நடந்த வன்முறையில் விவசாயிகள் மீது போடப்பட்ட போலியான எஃப் ஐ ஆர்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய அளவிலான ஒரு கொள்கையை வைத்துக் கொண்டு விவசாயிகள் போராட்டத்தை தொடங்கினார். ஆனால் இதில் ஒன்றை கூட மத்திய அரசாங்கத்தால் நிறைவேற்ற முடியவில்லை. இப்பொழுது செய்கிறோம், நாளைக்கு செய்கிறோம் என்று கூறி ஏமாற்றி பாராளுமன்ற தேர்தல் முடிவடையும் வரையிலும் மிகப்பெரிய அளவில் வேதனையாக அமைந்து சென்றது. அங்கிருக்கக்கூடிய விவசாயிகளை ரப்பர் குண்டுகளால் தாக்கி பல பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டு லத்தி சார்ஜ் செய்து மிகப்பெரிய அளவில் ஓட ஓட விட்ட கதைகள் எல்லாம் நமக்கு தெரியும். பேரிகேடுகள் அமைத்து பஞ்சாப் எல்லையிலிருந்து விவசாயிகளை டெல்லிக்கு செல்லாமல் தடுத்ததெல்லாம் நம் கண்கூடாக பார்த்ததொன்று. அதனால்தான் தற்போது உச்ச நீதிமன்றம் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான முடிவுகளை எடுக்க வேண்டும், தேசிய நெடுஞ்சாலையை வாகன பார்க்கிங்காக ஒதுக்கக்கூடாது என்றும், பேரிகேடுகள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்றும், ஆம்புலன்ஸ்கள், அத்தியாவசிய தேவைகளுக்கான போக்குவரத்துகள் போன்றவைகள் அங்கே அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் சரியான தீர்ப்பை தற்போது கூறியிருக்கிறது. உடனடியாக விவசாயிகளுடைய பிரச்சனையில் தீர்வு காண வேண்டும், பேரிகேடுகளை அகற்றி நெடுஞ்சாலையை நெடுஞ்சாலை போல் பாதுகாக்க வேண்டும், ஆம்புலன்ஸ், மக்கள் பாதைகள், மக்களுக்கு செல்ல வேண்டிய போக்குவரத்து வசதிகள், அத்தியாவசிய தேவைகளுக்காக செல்லக்கூடிய வாகனங்கள், இது அனைத்தையும் பேரிகேடுகளை அகற்றி அங்கே அனுமதிக்குமாறு உச்சநீதிமன்றம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. எத்தனை நாட்கள் இப்படி எல்லையில் விவசாயிகளுடைய வாகனங்களை அங்கே பார்க் செய்து இத்தனை பெரிய பிரச்சனைகளை சுமூகமாக தீர்க்காமல், பேச்சுவார்த்தை மூலம் முடிக்காமல் இப்படி காத்து கிடப்பீர்கள் என்கின்ற எச்சரிக்கையை உச்சநீதிமன்றம் அளித்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கத்தினுடைய ஏளனம்தான் விவசாயிகளை இந்த அளவிற்கு போராட வைத்திருக்கிறது. அவர்கள் மீது எந்த ஒரு இழவும் காட்டாமல், அவர்களுக்கு எந்த ஒரு சாதகமான விஷயத்தையும் செய்யாமல் தாங்கள் பட்ஜெட் செய்வதிலிருந்து அனைத்து திட்டங்களும் அவரவர்களுக்கான அல்லது கார்ப்பரேட்டுகளுக்கான திட்டத்தை மட்டுமே கொண்டு வந்து மற்றவர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மத்திய அரசாங்கம் கூறியது போன்று அல்லது உச்சநீதிமன்றம் தெரிவித்தது போன்று பேரிகேடுகளை அகற்றுமா மத்திய அரசாங்கம், விவசாயிகளுக்கு தக்க தீர்மானத்தை கொடுக்குமா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்ற பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.